ஆயிரம் விளக்கு தொகுதியில் போட்டியிடும் நமது வெற்றி வேட்பாளர் திருமதி Kushboo Sundar அவர்களுக்கு ஆதரவாக Kushboo வாட்டர் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஆயிரம் விளக்கு தொகுதியில் போட்டியிடும் நமது வெற்றி வேட்பாளர் திருமதி Kushboo Sundar அவர்கள் தினம்தோறும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அவருக்கு ஆதரவாக பாஜக தொண்டர்களும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் சென்று வாக்கு சேகரிக்கின்றனர். இந்நிலையில் பாஜக தொண்டர்கள் திருமதி Kushboo Sundar அவர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்யும் வகையில் தண்ணீர் பாட்டிலில் அவரது படத்தை பிரசுரித்து விளம்பரம் செய்து வாக்கு சேகரித்து வருகின்றனர். தற்போது கோடைக்காலம் என்பதால் தாகத்தால் தவிக்கும் மக்களுக்கு இலவசமாக வாட்டர் பாட்டிலை கொடுத்து அவர்களின் தாகத்தை தீர்க்கிறது பாஜக. இதுபோல் மக்களுக்காகவும் மக்கள் நலனுக்காகவும் பிரதமர் திரு narendra modi அரசு பல திட்டங்களை வழங்கி வருகிறது. இது தொடர் நமது வெற்றி வேட்பாளர் திருமதி Kushboo Sundar அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள். வாக்களிப்பீர் தாமரைக்கு.